அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது இலங்கையின் முதற்தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கையோடு. செய்திகளுக்காக நான் ஜனனி சுப்பிரமணியம். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் யோகட் உள்ளிட்ட சில பொருட்களுக்கான வாட் வரி நீக்கம். உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகள் இன்று முதல் விநியோகம். நாட்டின் பல பகுதிகளில் அதிக வெப்பத்துடனான வானிலை. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு கண்டி நகரில் இன்று முதல் விசேட போக்குவரத்து திட்டம்.
அவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்பான விரிவான செய்திகள். மன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையிலான கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை கூறினார். இது தொடர்பிலான விரிவான செய்தியை தொடரும் எமது செய்திகளில் எதிர்பாருங்கள். உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் திரவப்பால் மற்றும் யோகட் ஆகியவற்றுக்கான வட் வரி நீக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவிக்கின்றது. பெறுமதி சேர் வரி மீதான திருத்தங்களுக்கு அமைய வரி நீக்கப்பட்டுள்ளது.
பெறுமதி சீர் வரி திருத்த சட்டம் மூலம் கடந்த ஒன்பதாம் திகதி பார்லிமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டதுடன் பதினோராம் திகதி அதனை சபாநாயகர் டாக்டர் ஜெகத் விக்ரமரத்ன சான்றுபடுத்தினார். இதற்கிணங்க ஏப்ரல் பதினோராம் திகதி முதல் அமலாகும் வகையில் திரவ பால் மற்றும் யோகட்டுக்கான வட் வரி நீக்கப்பட்டுள்ளது. இதனை தவிர இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தினால் இலங்கை மின்சார சபைக்கு விநியோகிக்கப்படும் நப்தா மீதான வட் வரியும் புதிய திருத்தங்களுக்கு அமைய நீக்கப்பட்டுள்ளதாக உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதேவேளை பெறுமதி சேர் வரி மீதான திருத்தப்பட்ட புதிய சட்டமூலத்திற்கமைய வெளிநாடுகளில் வசிக்கும் நபர்களினால் வழங்கப்படும் டிஜிட்டல் சேவைகளுக்கு வட் வரி விதிக்கப்படும். அக்டோபர் முதலாம் தேதி முதல் இது நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. இதன் பிரகாரம் வெளிநாட்டில் தங்கியுள்ளவர்களினால் இலங்கையர்களுக்கான இலத்திரனியல் சார் சேவைகளுக்கு வட் வரி அறவிடப்படும் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது. வர்த்தக நோக்கத்திற்காக இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி செய்யப்படும் அனைத்தும் பெறுமதி சீர்திருத்த சட்டத்தின் பிரகாரம் பதிவு செய்வது கட்டாயமாகும்.
The Local Government Election Sri Lanka twenty twenty-five.
மன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையிலான கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். மன்னாரில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் இன்று கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை கூறினார்.
இலங்கை ஜனநாயக சோசலிச குடியரசினுடைய எங்களுடைய ஜனாதிபதி தேசிய மக்கள் சக்தியினுடைய தோழர் அனுர குமார திசாநாயக் அவர்களை இந்த நிகழ்விற்கு நாங்கள் வருக வருகவென வரவேற்று நிற்பதில் பெரும் மகிழ்வடைந்து கொள்கின்றோம்.
இன்று முழு நாளும் ஒரு குழுவாகும்
මැතිවරණයකදී බෙදුණු දේශපාලන
தேர்தல்களின் போது பிளவுபடும் அரசியலை மாற்றினோம். தேர்தல் மக்களை பிரிப்பதாக முன்னர் கூறப்பட்டது. வடக்கு மக்கள் தமிழ் கட்சிகளை தெரிவு செய்வர், கிழக்கு மக்கள் முஸ்லிம் கட்சிகளை தெரிவு செய்வர், தென்மாகாண மக்கள் சிங்கள கட்சிகளை தெரிவு செய்வர். ஆனால் கடந்த தேர்தல்களில் வடக்கு, கிழக்கு, தென் மாகாணங்கள் தமிழ், சிங்கள, முஸ்லிம் மக்கள் இணைந்து தேசிய மக்கள் சக்தியை தெரிவு செய்தனர். அந்த தேர்தலூடாக அனைவரும் ஒன்றுபட்டோம். இனி ஒருபோதும் பிளவுபடாமல் அரசியலில் ஈடுபடுவோம். அனைவரும் ஒன்றுபட்டு வாழும் நாடே எமக்கு தேவையாக உள்ளது. சமாதானமாக வாழும் நாடே எமக்கு அவசியம். நாம் அனைவரும் இனவாதத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள். ஒருவருக்கொருவர் சந்தேகத்துடன் செயற்பட்டுள்ளோம். மோதல் ஏற்பட்டது, யுத்தம் நிலவியது. போதுமான அளவு நாம் இனவாதத்தால் பாதிக்கப்பட்டோம். எதிர்வரும் காலங்களில் இனவாதத்திற்கு இடமளிக்காது தேசிய ஒற்றுமையை பாதுகாத்து தேசிய ஒற்றுமைக்காக புதிய அரசாங்கம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்நாட்டில் இனி பெரிய சிறிய என்ற மக்கள் இல்லை. இருப்பது ஒரே மக்கள். தமிழ், சிங்கள, முஸ்லிமாக இருக்கலாம். வடக்காக, கிழக்காக, தெற்கு பகுதியில் வாழ்பவர்களாக இருக்கலாம். அனைவரும் இலங்கை மக்கள் மாத்திரமே என்பதை நினைவூட்டுகின்றோம். யுத்தத்தை காரணம் காட்டி மக்களின் காணிகளை அரசாங்கத்தினால் கையகப்படுத்தினர். சில வீதிகளை மூட வேண்டிய நிலை ஏற்பட்டது. சில தனியார் காணிகள் வனப்பாதுகாப்பு திணைக்களத்தினால் பொறுப்பேற்கப்பட்டுள்ளது. இவை அனைத்திற்கும் தீர்வு பெற்றுக் கொடுத்து மக்கள் சுதந்திரமாக அவர்களின் அன்றாட வாழ்க்கையை முன்கொண்டு செல்வதற்கு, தமது காணிகளில் மீள்குடியேறுவதற்கு, தமது காணிகளில் பயிரிடுவதற்கு தேவையான வசதிகளை தேசிய மக்கள் சக்தி முன்னெடுக்கும். எமது நாட்டின் அபிவிருத்தியில் மன்னார் மிக முக்கிய இடமாகும். எமது கடற்பரப்பு எமக்கு பாரிய வளங்களை வழங்கியுள்ளது. மன்னாரில் உள்ள பெரும்பாலான மக்கள் கடற்றொழிலில் ஈடுபடுகின்றனர். ஆனால் பேசாலை பகுதியில் எமது கடற்பரப்பு மீன் வளத்தை யார் அறுவடை செய்கின்றார்கள் என்பது நாம் அறிவோம். சட்டவிரோதமாக படகுகளில் மீன் பிடிக்கப்படுவதால் எமது கடல் வளம் பெரும் பாதிப்புக்குள்ளாகியுள்ளது. அண்மையில் இந்திய பிரதமருடன் நாம் இது குறித்து விரிவாக கலந்துரையாடினோம். எமது கடல் வளம், எமது மீன், எமது மக்கள் இவர்களுக்கே இவை சொந்தமானவை. இதனால் இந்த பிரச்சனைக்கான தீர்வை பெற்றுத்தர நாம் முயற்சிக்கின்றோம். அதே போன்று கடலில் இடம்பெறும் அனைத்து சட்டவிரோத செயற்பாடுகளுக்கும் எதிராக கடும் நடவடிக்கை எடுக்குமாறு நாம் கடற்படையினருக்கு ஆலோசனை வழங்கியுள்ளோம். எமது கடலை பாதுகாப்பது எமது கடற்படையினரின் பொறுப்பாகும். மன்னாருக்கும் ராமேஸ்வரத்துக்கும் இடையில் படகு சேவை காணப்பட்டது. நாம் இந்திய அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அவ்வாறான படகு சேவையை மீண்டும் ஆரம்பிப்பதற்கு நாம் விரைந்து நடவடிக்கை எடுப்போம். இதற்கான பேச்சுவார்த்தை தற்போது இடம்பெற்று வருகிறது. அத்துடன் இந்த மன்னாரில் காற்றாலை மூலம் மின் உற்பத்தியை முன்னெடுக்க இயன்ற இடமாகும். எனினும் மக்களின் கருத்துக்களுக்கு செவிமடுக்காது சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படும் வகையிலான திட்டங்களுக்கு ஏற்கனவே இணக்கம் காணப்பட்டிருந்தது. நாம் அவை அனைத்தையும் தற்காலிகமாக இடைநிறுத்தியுள்ளோம். எனினும் இந்த வளத்துடனான பலனை பெற்றுக்கொள்ள மக்களின் கருத்துக்களை கேட்டறிந்து சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில், மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் செயற்படுவதற்கு நாம் தயாராக உள்ளோம்.
පරිදි ජනතාවගේ ජීවිතවලට හානියක් නොවන ආකාරයට වැඩ කරන්න අපි ලෑස්ති. ඒක තමයි ආණ්ඩුවක් කියන්නේ.
இந்த பிரதேச சபைகளையும் தூய்மைப்படுத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. யாழ்ப்பாணத்தில் எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பதினேழு சபைகள் இருக்கின்றது. பதினேழு சபைகளையும் வெல்ல போவது வேறு யாருமல்ல, தேசிய மக்கள் சக்தியாகும். நீங்கெல்லாம் சரியான முறையில் அரசியல் செய்திருந்தால், சரியான முறையில மக்களை கட்டியெழுப்பியிருந்தால், சரியான அரசியலை தமிழ் மக்களுக்கு உங்களால் பெற்றுக் கொடுத்திருக்க முடியுமாக இருந்தால் நாங்க இங்க வர வேண்டிய அவசியம் இல்லையே. ஆனா மறுபக்கம் அந்த பக்கம் நீங்க தேடி பாத்தீங்கன்னா அவன் கட்சி வாரியாக பிரிஞ்சு கிடப்பான். அவர்களுக்குள்ள ஒற்றுமை கிடையாது. அவர்கள் பதவிக்காக குடும்ப சண்டையில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பார். தமிழ் மக்களை பார்த்து சொல்லுவார்கள், நீங்க எல்லாருமே ஒன்று சேர வேண்டும்.
தேர்தல் மேடைகளில் தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் அடுத்து.
வாக்களிக்க முன்.
நாம் தேசிய மக்கள் சக்திக்கு ஒரு செய்தியை சொல்ல வேண்டும். தமிழ் மக்கள் என்றும் தமிழ் தேசியத்துடன் பயணிக்கின்றார்கள். ஆறாம் திகதி நடைபெறுகின்ற தேர்தலிலே நாம் கடம் கடந்த முறை தொண்ணூத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்றது போன்று இந்த முறை ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட வாக்குகளை பெற்று அந்த அரசுக்கு சொல்ல வேண்டிய செய்தி ஒன்று உள்ளது. அந்த அரசுக்கும் முழு உலகத்துக்கும் தமிழ் மக்கள், மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் சொல்ல வேண்டிய செய்தி ஒன்றுள்ளது. தமிழ் மக்கள் என்றும் அரசியல் அபிலாஷைகளுக்காக தங்கள் போராட்டத்தை முன்தொடர்வார்கள். தமிழ் தேசியத்துக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருப்பார்கள். அற்ப சொற்ப அர அபிவிருத்தி என்ற போர்வையிலே ஏமாற்று வேலைகளுக்கு அவர்கள் துணை போக மாட்டார்கள்.
வாக்களிக்க முன்.
அரசாங்க உறுப்பினர்கள் ஊடாகத்தான் பிரதேச மட்டத்திலே அபிவிருத்தி திட்டங்களை மேற்கொள்ளும். நாங்க கஷ்டப்பட்டு சிரமதானம் செஞ்சு பார்லிமெண்ட்டை சுத்தப்படுத்தி பிரதேச சபையை திரும்ப கல்லண்ட கொடுக்கலாம். பிரதேச சபைக்கு வந்தாங்க எப்படின்னு கேட்டா வரச்சல்ல சாதாரண ஒருத்தர் அஞ்சு வருஷத்துக்கு முடிஞ்சு போற டைம்ல கோடீஸ்வரன் காணிக்கு அவர்கிட்ட கடைகள் நிறைய, அவரு நிறைய சொத்துக்கு நீ அவரு டேஸ்ட் பட்டிக்கு கோடிக்கணக்கில் செலவழிச்சாரு. மீண்டும் தவிசாளராக வார காரணம் பிரதேசத்தை அபிவிருத்தி செய்ததுக்கு அல்ல, அவரு அவரை அவரோட குடும்பங்களை அபிவிருத்தி செஞ்சு. எனவே நாங்க இந்த அரசியல்ல ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை இந்த நாட்டுக்கு காட்டி, எனவே இந்த நாடை ஒரு நல்ல நிலைக்கு நல்ல ஒரு திசையை நோக்கி நாங்க செலுத்த வேண்டிய கடமை.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான உத்தியோகபூர்வ வாக்காளர் அட்டைகளை வீடுகளுக்கு விநியோகிக்கும் நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமாக உள்ளன.
எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை இப்பணிகள் முன்னெடுக்கப்படவுள்ளதாக பிரதி தபால் மா அதிபர் பிரேமச்சந்திர ஹேரத் தெரிவிக்கின்றார். இதுகுறித்து தபால் ஊழியர்களுக்கு தேவையான ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளதாக அவர் கூறினார். இதேவழி உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான தபால் மூல வாக்குச்சீட்டுகள் அடங்கிய பாதுகாப்பு பொதிகள் தபால் திணைக்களத்தின் வசம் விநியோகிக்கப்பட்டு வருகின்றன.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் தமது வருமானம் மற்றும் செலவு விவரங்களை உரிய முறையில் சமர்ப்பிக்க வேண்டும் என பெஃப்ரல் அமைப்பினர் இன்று ஏற்பாடு செய்த ஊடக சந்திப்பில் தெரிவித்தனர்.
ඒ වගේම අපි සියලුම අපේක්ෂකයින්ට අවධාරණය කරන්නට කැමතියි මේ වෙනකොට ඔබේ පළාත් පාලන බල ප්‍රදේශයේ අපේක්ෂකයෙක් හැටියට ඔබට දැරිය හැකි උපරිම වියදම් සීමාවට අදාළ කැටලොග් ප්‍රකාශ පත් වෙලා තිබෙනවා.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் போட்டியிடவுள்ள வேட்பாளர்கள் செலவு செய்ய வேண்டிய தொகை தொடர்பிலான வர்த்தமானி அறிவித்தல் வெளியாகியுள்ளது. தேர்தல் முடிவடைந்து மூன்று வாரங்களில் அனைத்து வேட்பாளர்களும் வருமானம் மற்றும் செலவு தொடர்பிலான அறிக்கையை சமர்ப்பிக்க வேண்டும்.
නිසා සෑම අපේක්ෂකයෙක්ම මැතිවරණය අවසන් වී සති තුනක් ඇතුළත තමන්ගේ ආදායම් වියදම් වාර්තා ලබා දිය යුතු වෙනවා.
எவரேனும் இந்த அறிக்கையை சமர்ப்பிக்காவிடின் அவரின் தேர்தலில் போட்டியிடும் உரிமை, வாக்களிக்கும் உரிமையினை மூன்று வருடங்களுக்கு தடை செய்ய முடியும். நீங்கள் வெற்றி பெற்றாலும் உங்களின் பதவியை இல்லாமல் செய்ய முடியும்.
යම් කෙනෙක් අසමත් වුණොත් මේ වාර්තා ලබා දෙන්නට ඔහුගේ ඡන්ද අයිතිය, ඡන්ද ඉල්ලීමේ අයිතිය සහ ඡන්දය පාවිච්චි කිරීමේ අයිතිය වසර තුනකට තව දෛනිකවම තබා ගැනීමට ක්‍රියා කළ යුතු.
எனவே அனைத்து வேட்பாளர்களும் உங்களின் அன்றாட வருமானம் மற்றும் செலவு தொடர்பிலான தகவல்களை வைத்திருக்க வேண்டும்.
ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் நாளை ஆரம்பமாக உள்ளது. இதனை முன்னிட்டு கண்டி நகரில் இன்று முதல் விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது.
கண்டி ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புனித தந்த தாதுவை உலகெங்கும் வாழும் பௌத்த மக்கள் நிகரற்ற புனித சின்னமாக போற்றுகின்றனர். முன்னூற்று பத்தாம் ஆண்டில் இளவரசர் தந்த மற்றும் இளவரசி ஹேமமாலா ஆகியோர் புனித தந்த தாதுவை இலங்கைக்கு கொண்டு வந்தனர். இளவரசி ஹேமமாலா தனது கூந்தலுக்குள் இதனை மறைத்து எடுத்து வந்ததாக வரலாற்று கதைகள் கூறுகின்றன. முதலாவது ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தல் இன்றைக்கு ஆயிரத்து எழுநூற்று பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் நடைபெற்றது. இறுதியாக இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டில் ஸ்ரீ தலதா மாளிகையில் உள்ள புனித தந்ததாது காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. இதற்கமைய பதினாறு வருடங்களின் பின்னர் மீண்டும் தந்ததாது காட்சிப்படுத்தப்படவுள்ளது. நாளை முதல் ஆரம்பமாக உள்ள ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை முன்னிட்டு விசேட போக்குவரத்து ஒழுங்குகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இன்று முதல் எதிர்வரும் இருபத்தெட்டாம் தேதி வரை கண்டி நகருக்கு பிரவேசிக்கும் வாகனங்கள் மட்டுப்படுத்தப்படும் என போலீஸ் ஊடக பிரிவு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை பார்வையிடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் வாகனங்களை நிறுத்துவதற்கு ஆறு வாகன நிறுத்துமிடங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. கெட்டம்பே மைதானம், கன்னுருவ வீதி, கட்டுகஸ்தோட்டை நான்காம் கட்டை, பொல்கொல்ல மஹிந்த ராஜபக்ச திரையரங்கு வளாகம், தர்மாசோக மாவத்தை மற்றும் பி டி ராஜன் மைதானம் ஆகிய பகுதிகளில் வாகனங்களை நிறுத்தி வைப்பதற்கான ஏற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. கண்டி நகரின் ஊடாக பயணிக்கும் வாகனங்களுக்கும் பல மாற்று வீதிகள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். இதேவழி வாகனங்களில் வருகை தரும் பக்தர்களை தலதா மாளிகைக்கு அருகில் அழைத்து செல்வதற்காக விசேட பஸ் சேவை முன்னெடுக்கப்படுவதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்தது. ஏழு இடங்களிலிருந்து இந்த விசேட பஸ் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதேவழி தனியார் வாகன நிறுத்துமிடங்களிலிருந்து கண்டி நகரத்துக்கு பக்தர்களை ஏற்றிச் செல்வதற்காக இரண்டு விசேட ரயில் சேவைகள் சேவையில் இணைத்துக் கொள்ளப்பட உள்ளதாக ரயில்வே திணைக்களம் தெரிவித்துள்ளது.
கடுகண்ணாவு, கட்டுக்கோஸ்தோட்டம் மற்றும் கம்பளை பகுதிகளை உள்ளடக்கும் வகையில் இந்த விசேட ரயில் சேவைகள் முன்னெடுக்கப்பட உள்ளன. இதனை தவிர ஸ்ரீ தலதா காட்சிப்படுத்தலை பார்வையிடுவதற்காக வருகை தரும் பக்தர்களின் வசதி கருதி கொழும்பிலிருந்து கண்டி நகருக்கு விசேட பஸ்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக இலங்கை போக்குவரத்து சபை தெரிவித்தது. கொழும்பிலிருந்து கண்டிக்கு மேலதிகமாக எட்டு ரயில்கள் சேவையில் ஈடுபடுத்தப்பட உள்ளன.
நாட்டின் பல பகுதிகளில் கடந்த சில நாட்களாக பெய்த மழையினால் எலிக்காய்ச்சல் பரவும் அபாயம் அதிகரித்துள்ளது.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டுடன் ஒப்பிடும்போது இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் எலிக்காய்ச்சலினால் அதிக நோயாளர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். சேற்று நீர் அல்லது நீருடன் தொடர்புடைய விவசாய நடவடிக்கைகளில் ஈடுபடும் விவசாயிகள், வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்ட மக்கள், வயல் நிலங்களிலும் நீருடன் தொடர்புடைய ஏனைய செயற்பாடுகளிலும் ஈடுபடுபவர்கள், நீர்நிலைகள் அல்லது சுரங்கங்களில் வேலை செய்பவர்கள் எலிக்காய்ச்சலால் பாதிக்கப்படும் அபாயம் அதிகம் காணப்படுவதாக சுகாதார தரப்பினர் தெரிவித்துள்ளனர்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று மனித உடலினால் உணரப்படும் வெப்பத்தின் அளவு கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்தில் காணப்படலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமேல், வடமத்திய, மேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் ரத்தினபுரி, மொனராகலை மாவட்டங்களிலும் அதிக வெப்பம் நிலவக்கூடும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் திறந்தவெளி செயற்பாடுகளை குறைத்துக் கொள்ளுமாறும் போதிய அளவு நீரை அருந்துமாறும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர்.
දිවයිනේ බොහෝ ප්‍රදේශ
நாட்டின் பல்வேறு பகுதிகளிலும் விசேடமாக மத்திய மாகாணம் தவிர்ந்த ஏனைய அனைத்து பகுதிகளிலும் இன்று அதிக வெப்பம் பதிவாகும் சாத்தியம் காணப்படுகின்றது. இந்த அதிக வெப்பத்துடனான வானிலை அல்லது மனித உடலில் உணரப்படும் வெப்பத்தின் அளவு கவனம் செலுத்த வேண்டிய மட்டத்திலும் காணப்படுகின்றது. விசேடமாக நாட்டின் அநேகமான பகுதிகளைச் சேர்ந்த மக்கள் பகல் வேளையிலும் இரவு வேளைகளிலும் அதிக வெப்பத்தை உணரக்கூடியதாக இருக்கும். மக்கள் வெப்பம் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படுதல் முக்கியமானதாகும்.
ජනතාව ඒ සම්බන්ධව අවධානය
அதிக வெப்பத்தினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை எவ்வாறு தவிர்த்துக் கொள்ள முடியும்?
එලිමහනේ ගැවසෙනවා.
நீங்கள் திறந்த வெளி செயற்பாடுகளில் ஈடுபடுபவராக இருந்தால் கட்டாயம் அதிக நீர் மற்றும் நீர் ஆகாரங்களை எடுத்துக்கொள்ளல் அத்தியாவசியமானதாகும். மேலும் வெப்பநிலைக்கு ஏற்ற ஆடைகளை தெரிவு செய்து அணிவது முக்கியமானதாகும். விசேடமாக வயோதிபர்கள், சிறுவர்கள் தொடர்பில் மிகுந்த அவதானத்துடன் செயற்படல் வேண்டும். மேலும் உங்களுக்கு இந்த காலப்பகுதியில் தோல் அல்லது சருமம் தொடர்பில் ஏதேனும் அசௌகரியங்கள் ஏற்பட்டால் உடனடியாக வைத்தியரை நாடுங்கள்.
අපහසුතාවයක් තියෙනවා වෛද්‍ය උපදෙස් පිළිපදින්න කියන පණිවිඩය අපි
அதிக வெப்பத்துடன் கூடிய வானிலை நீடிக்குமா?
තත්ත්වය ඉදිරි දින කිහිපයකදී හැකියාව තියෙනවා.
இந்த நிலைமை மேலும் நீடிப்பதற்கான சாத்தியம் அதிகம் காணப்படுகின்றது.
ඒ වගේම දිවා කාලයේ උණුසුම් සහිත කාලගුණ තත්ත්වයක් පැවතුනත් වේලාවේ සවස් කාලයේදී සමහර ප්‍රදේශ ආශ්‍රිතව ගිගුරුන් සහිත වැසි වර්ධනය වීමේ හැකියාව ගත්තොත් සබරගමුව, මධ්‍යම, සම්පූර්ණ ඌව වගේ පළාත් ඒ වගේම මඩකසු වර්ධනය වෙන්න පුළුවන්.
நாட்டின் ஒரு சில பகுதிகளில் மாலை அல்லது இரவு வேளைகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யும் சாத்தியம் காணப்படுகின்றது. விசேடமாக சப்ரகமுவ, மத்திய ஊவா மாகாணங்களிலும் மட்டக்களப்பு, அம்பாறை, பொலனறுவை மாவட்டங்களிலும் ஓரிரு நாட்களின் பின்னர் மழை பெய்யும் சாத்தியம் உள்ளது.
உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளுடைய மற்றொரு கோளை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். பூமியிலிருந்து தொலைதூரத்தில் உள்ள நட்சத்திரம் ஒன்றை வலம் வரும் கோளொன்றிலேயே உயிரினங்கள் வாழ்வதற்கான சாத்தியக்கூறுகளை விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். கே டூ எயிட்டீன் பி என அழைக்கப்படும் கோளொன்று தொடர்பில் ஆராய்ச்சிகளை நடத்தும் கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழக குழுவினால் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. பூமியிலுள்ள உயிரினங்களினால் மாத்திரம் உற்பத்தி செய்யப்படும் மூலக்கூறுகள் இந்த கோளிலும் கண்டறியப்பட்டுள்ளதாக விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். இந்த முடிவுகளை உறுதிப்படுத்துவதற்கு மேலதிக தரவுகள் அவசியம் என ஆராய்ச்சிகளை மேற்கொள்ளும் குழுவினரும் வானியல் வல்லுநர்களும் தெரிவித்துள்ளனர். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பினால் விதிக்கப்பட்ட புதிய தீர்வை வரிகளுக்கு எதிராக கலிபோர்னியா ஆளுநரினால் கூட்டாட்சி நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. டொனால்டு டிரம்பின் வரி விதிப்பினால் கலிபோர்னியா மாநிலம் பாரிய அளவில் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஆளுநர் கவின் நியூசம் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் வரி விதிப்புக்கு எதிராக அந்நாட்டு மாநிலம் ஒன்று வழக்கு தாக்கல் செய்யும் முதலாவது சந்தர்ப்பம் இதுவாகும். எவ்வாறாயினும் இந்த வழக்கினை நிராகரிப்பதாக வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. சர்வதேச வர்த்தகத்தில் நிலவும் சமநிலையற்ற தன்மையை சீரமைப்பதற்காகவே புதிய வரிகள் விதிக்கப்படுவதாகவும் வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. இதனிடையே அமெரிக்காவின் வரி விதிப்புகளால் இந்த வருடம் சர்வதேச வர்த்தகம் வீழ்ச்சியடையும் என உலக வர்த்தக அமைப்பு எதிர்வு கூறியுள்ளது. கொங்கோ குடியரசின் வடமேற்கு பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த படகொன்று விபத்துக்குள்ளானதில் ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளனர். கொங்கோ குடியரசின் வடமேற்கு பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த படகில் நீர் பரவியமையினாலேயே படகு விபத்துக்குள்ளாகியுள்ளது. குறித்த விபத்தில் இதுவரை ஐம்பது பேர் உயிரிழந்துள்ளதுடன் நூறுக்கும் மேற்பட்டோர் காணாமற் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விபத்தில் காயமடைந்தோர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வருவதாகவும் காணாமற் போனவர்களை தேடும் பணிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர். இந்தியன் பிரீமியர் லீக் இருபதுக்கு இருபது தொடரில் ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் டெல்லி கேபிட்டல்ஸ் அணி சூப்பர் ஓவரில் வெற்றி பெற்றது.
தொடரின் முப்பத்தி இரண்டாவது போட்டி டெல்லியில் நேற்று நடைபெற்றது. போட்டியில் முதலில் துடுப்படுத்தாடிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஐந்து விக்கெட்டுகள் இழப்புக்கு நூற்று எண்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றது. பதிலுக்கு துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி நான்கு விக்கெட் இழப்புக்கு நூற்று எண்பத்தெட்டு ஓட்டங்களை பெற்றது. இதன் பிரகாரம் சூப்பர் ஓவரில் வெற்றியை தீர்மானிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டது. சூப்பர் ஓவரில் முதலில் துடுப்படுத்தாடிய ராஜஸ்தான் ராயல்ஸ் இரண்டு விக்கெட்டுகளை இழந்து பதினோரு ஓட்டங்களை பெற்றது. பனிரெண்டு என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலெடுத்தாடிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணி நான்கு பந்துகளில் வெற்றி இலக்கை அடைந்தது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தைந்து மணித்தியால செய்தியில். வணக்கம்.